வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் நாம் ஹஜ்ஜி பெருநாளை நெருங்கி கொண்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஹஜ்ஜி பெருநாள் என்று குர்பானி கொடுக்கின்றார்களோ அவர்கள் நகத்தையும் முடியையும் வெட்ட வேண்டாம். துல்ஹஜ் பிறை 1இலிருந்து குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த நாள் வரைக்கும் என்பதாக சொன்னார்கள். இந்த முடியையும் நகத்தையும் ஏன் வெட்ட வேண்டாம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள் என்பதை இன்னொரு ஹதீஸின் மூலியமாக நாம் விளங்கிக் கொள்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒருவர் ஒழு செய்யும் போது, தொழுகைக்காக ஒழு செய்கிறாரே, அவர் ஒழு செய்யும் போது அந்த ஒழுவின் காரணமாக அவருடைய முடியில் உள்ள பாவமும் நகத்தில் உள்ள பாவமும் விழுகிறது என்பதாக சொன்னார்கள். அப்போ பாருங்கள், ஒழு செய்யும் போது நகத்தில் உள்ள பாவம் முடியில் உள்ள பாவம் விழுகிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அப்போ முடியும் நகமும் பாவத்துக்கு உட்பட்டதாக இருக்கிறது. அப்போ அல்லாஹு குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த நாளையிலே மனிதனை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் மன்னிப்பதை அல்லாஹ் விரும்புகின்றான். அதனால்தான் அவருடைய முடியையும் அவருடைய நகத்தையும் அல்லாஹ் சேர்த்து மன்னிக்க வேண்டும் என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறியிருக்கின்றார்கள். அப்போ நாம் ஹஜ்ஜி பெருநாளை எப்படி கொண்டாட வேண்டும் என்பதாக சொன்னால், வெட்டப்படாத முடியுடன், வெட்டப்படாத நகங்களுடன், இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் வெட்டப்படாத உறவுகளுடன் நம்முடைய ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாட வேண்டும். நம்முடைய உறவுகளை துண்டித்த நிலையில் ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தலைமுடியை நமக்கு கொடுத்திருக்கின்றான், நகத்தையும் கொடுத்திருக்கின்றான். அந்த தலைமுடியிலையும் நகத்திலையும் ஒரு தத்துவத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். தலைமுடி என்பது வெட்ட வெட்ட வளரும், நகமும் வெட்ட வெட்ட வளரும். அதே போன்றுதான் நாம் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய உறவுகள் நம்மளை துண்டிக்க துண்டிக்க, நம்முடைய இரத்த சொந்த பந்தங்கள் நம்மளை வெறுக்க வெறுக்க நாம் அவர்களுடன் இணைந்து இணைந்து வாழ வேண்டும். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய உடலில் வளரக்கூடிய அந்த முடியிலையும் தலைமுடியிலையும் நம்முடைய விரலில் வளரக்கூடிய இந்த நகத்திலையும் அல்லாஹ் ஒரு சிறிய ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்துகின்றான் பாருங்களேன். அப்போ வெற்ற முடி கூட வளர்கிறது, வெற்ற நகம் கூட வளர்கிறது. ஏன் வெட்டுகின்ற உறவுகளோடு நாம் அந்த வளர்ச்சியை வைத்து கொள்ளக்கூடாது? அப்போ நிச்சயமாக நாம் ஹஜ்ஜி பெருநாள் அன்று எல்லா உறவுகளுடன் சலாம் சொல்லி, பேசாமல் இருந்தால் சலாம் சொல்லி, நாம் முதல் முதலாக சலாம் சொல்லி அவர்களை சந்தித்து அவர்களுடன் கை கொடுத்து நம்முடைய உறவுகளை பேணிக் கொள்ள வேண்டும். இந்த ஹஜ்ஜி பெருநாள் ஒருபோதும் அதாவது துக்கத்தை ஏற்படுத்தக்கூடாது, உறவுகளை பிரிந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாஹிர தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.